மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. வெளியில் பார்க்கறதுக்கு தான் ஹார்டாக இருப்பீங்க, ஆனால் உங்களோட உள்ளமும் உங்கள் மனசும் யாருக்குமே வராது. அந்த அளவுக்கு மென்மையாக இருக்கக்கூடியவங்க, மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களால் மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றைக்குமே வரக்கூடாதுன்னு மனசார நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க. ஆனாலும் தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் ஒரு நாளும் மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, வீடு தேடி வரும் புதிய நபரால் ஆபத்துன்னு. யார் வரப்போகிறா, என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம்.
மகர ராசி மாதிரி யாரும் ரொம்ப நாகரிகமாக இருக்க முடியாதுங்க. எதுலேயுமே நாகரிகமான குணம் மகரம் கிட்ட அதிகமாகவே இருக்குது. இந்த ராசியில் பிறந்துட்டாவே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையும் பயங்கரமாக இருக்கும். கலைத்துறையில் பெருசாக சாதிக்கிறவங்க எல்லாருமே மகர ராசியாக தான் இருப்பாங்க. எதுலேயுமே நல்ல ஒழுக்கமான குணம், புத்திசாலி குணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. இவங்கள மாதிரி டேலண்ட்டாக யாருமே யோசிக்க முடியாது. எப்போவுமே ஃபேமிலியை பற்றியே திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பயங்கரமான திருப்பத்தை கொடுக்க போகுது. இந்த விஸ்வாவசு வருஷத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு. விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறதாங்கவே பொருள். உலகம் நிறைவான அமைதி நிலைவதற்காக இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பேர் தான் இந்த விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பேர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள் தான். அது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்ப லக்னத்தில் பிறக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படின்னாலே, கும்பம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பொதுவாக கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் தாங்க பிறந்திருக்கு. ரொம்ப ரொம்ப உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருஷம் ரெண்டு பெயர்ச்சிகள்ங்க. ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டு பெயர்ச்சி நடக்குது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி வந்து முடிஞ்சிருச்சு. வாக்கியப்படி அடுத்து மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படின்னா வானிலை ஆராய்ச்சியோட மையமாக வச்சு அந்த பெயர்ச்சி தான் இப்படின்னு சொல்கிறோம். அந்த திருக்கணித பெயர்ச்சி போன மாதமே முடிஞ்சிருச்சு. இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி ரெண்டு மட்டும்தான். ஆக குரு பகவான் இந்த வருஷம் மூணு ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. பொதுவாக குரு பகவான் மூணு ராசியில் சஞ்சாரம் செஞ்சாலே அந்த வருஷத்தில் கொள்ளை நோய், அதன் பிறகு போர் பீதிகள் எல்லாமே ஏற்படும் அப்படின்னு இருக்குது. ஆக பீதிகள் இருந்தாலும் குருவுடைய அருளினால நல்ல தீர்வும் கிடைக்கும். இந்த பெயர்ச்சியை அடிப்படையாக வச்சு ராஜா சூரியன் அப்படிங்கிறதையும் அடிப்படையாக வச்சு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்திராட்டம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசி அன்பு சொந்தங்களே, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு போன வருஷம் பங்குனி மாதமே ஏழரை சனி முற்றிலுமாக விலகிருச்சுங்க. அதனால் இந்த வருஷம் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வருஷமாக தான் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட ஆரம்பத்திலேயே உங்கள் ராசிக்கு குருவோட பார்வை இருக்குது. அதனால் தெய்வ பலம் நல்லாவே இருக்குது. தெய்வ பலத்தினால எல்லா காரியத்திலையும் நீங்கள் வெற்றியை பெறுவீங்க. இது வரைக்கும் இருந்த ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் எல்லாமே கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீங்க. குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் உரசல்கள் இருந்தாலுமே அத்தனை உரசல்கள் பிரச்சனைகளுமே இந்த வருஷம் தீர்ந்துரும் அப்படின்னு நிச்சயமாக நான் சொல்லுவேங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. தொழில் செய்கிறதுக்கான நீங்கள் கடனை எதிர்பார்த்துக்கிட்டு இத்தனை வருஷம் இருந்திருந்தீங்க அப்படின்னா அதற்கான கடன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த தொகை நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக தொழிலை நீங்கள் விருத்தி அடையலாம். நல்ல லாபத்தையும் கண்டிப்பாக அடைய முடியும். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருந்து தைரியமாக எதையும் செஞ்சு நீங்கள் வெற்றி பெற்றலாம். நீங்கள் எதை வேணால் மனசில் வெய்யி அதை நான் நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்னு உங்கள் ராசியில் குரு இருக்கார். உங்களுக்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வீரியம் இருக்குது. நல்ல பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையிலிருந்த எல்லா பிரச்சனைக்கும் முடிஞ்சிருக்கும். நீங்கள் எத்தனை செயல்களை செஞ்சாலும் உங்கள் பேரை வெளியில் தெரியாமல் இருந்துச்சு. இனிமேல் உங்கள் பேர் வந்து புகழ் எல்லாமே வெளியே தெரிய ஆரம்பிக்குது. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா கூட அது வந்து இவங்க நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படின்னு யாருமே வெளியில் சொல்ல மாட்டாங்க. இனி அது எல்லாமே மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களோட உங்களோட புகழ் வெளியே தெரிய போகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் செல்ல விரும்புகிறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை அமையும். தாராளமாக நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறதுக்கான முயற்சிகளை செய்யலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். ஆனால் இந்த இந்த வருஷம் திருமணம் அப்படிங்கிறது சரியாக மூணு மாதங்களுக்கு மட்டும்தான் குருபலன் இருக்குது. முதல்ல சித்திரை மாதம், சித்திரை மாதத்தில் உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்வையிடுறாரு. அதனால் சித்திரை மாதம் திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்து உங்களுக்கு குருபலன் அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் ஐப்பசி கார்த்திகை ரெண்டு மாதங்கள் இருக்குது. இந்த ஐப்பசி கார்த்திகை இந்த ரெண்டு மாதங்கள் கூட உங்களுக்கு வந்துட்டு குருபலன் நல்ல ஒரு குருபலன் இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போயிட்டு உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதன் சனியையும் பார்க்குறாரு. அதனால் நிச்சயமாக சித்திரை மாத கல்யாணம் நடக்கலைன்னா, அதாவது சித்திரை நா மாதம் கல்யாணம் ந முடிவாகலை அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் நிச்சயமாக திருமணம் வந்து கைகூடிரும். அதனால் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த வருஷம் திருமணமாகாத முதிர் கன்னிகைகளுக்கும் முதிர் ஆண்களுக்கும் கூட நிச்சயமாக திருமணம் வந்து கை கொடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு இந்த வருஷம் மருத்துவ உதவியோட பேர்லேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வருஷம் புதுசாக வீடு கட்டிகிட்ருக்கீங்க, அதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இனி வரக்கூடிய நாட்களில் அதுக்கான நல்லது எல்லாமே நடக்கும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். தன்னம்பிக்கையை எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் விட்டுறாதீங்க. எந்த ஒரு இடத்துலையாவது நீங்கள் தன்னம்பிக்கையை விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் டவு டவுன் ஆகி நின்றுவீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே முக்கியம். எல்லாத்துலேயும் சாதிக்கக்கூடிய நேரம், நல்ல பேர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ராசியாக மேஸ் மகர ராசிக்காரங்க வரப்போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் வீட்டில் நிலத்துல காசை போடுங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக வண்டி வாகனம்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பெண்களுக்கு ஓரளவு ஏற்றமும் முன்னேற்றமும் தருகின்ற வருஷமாக இருக்குது. விவசாயிகள் ஓரளவுக்கு நல்ல மகசூல் வந்து பெறுவீங்க. அவங்களோட நிலத்துல கடந்த காலங்களில் போர் போட்டு தண்ணி வராமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் சுவையான குடிநீர் வந்து கிடைக்கும், வற்றாத குடிநீர் கிடைக்கும். அதனால் போர் போடுறதுக்கு உத்தமான வருஷமாக இந்த வருஷம் இருக்குதுங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே அமோகமாக இருக்குங்க. அதுவும் முக்கியமாக சித்திரை அல்லது கார்த்திகை இந்த ரெண்டு மாதங்களில் போர் போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக சுவையான குடிநீர் வந்து கிடைக்கும். அந்த குடிநீர் வந்து பல வருஷங்களுக்கு காயாமல் உங்களோட பயிர்களுக்கு உறுதுணையாக இருக்குங்கிறது நிச்சயம். இந்த வருஷம் வயசானவங்க வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளியூர்களுக்கோ நீங்கள் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். அந்த யாத்திரைகளில் வெற்றி பெறுவீங்க. உங்கள் குழந்தைங்கள்லாம் வெளிநாட்டில் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வெளிநாடு போயிட்டு வாங்க. அதுக்கான முயற்சிகளையும் செய்யலாம். தாராளமாக செஞ்சுட்டு வாங்க, நன்மைகளை பெறுவீங்க. இந்த வருஷம் மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. அதாவது மிகுந்த கவனத்தோடு படித்தா மட்டும்தான் நல்ல மதிப்பெண்களை படி பெற முடியும். ஓரளவு நல்ல மதிப்பெண்களை கண்டிப்பாக பெறுவீங்க. நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். நீங்கள் படிக்கும்போது மற்ற மாணவர்களோட சேர்ந்து படிக்கிறதை விட தனியாக படிச்சீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மற்ற மாணவங்களோட கலந்து படிக்கும்போது அவங்க குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் ராஜாவாக சூரியன் வர்றாரு. அந்த சூரியன் உங்கள் ராசிக்கு அஷ்டமாபதியாக இருக்கார். உங்கள் ராசிக்கு அஷ்டமாபதியாக அந்த சூரியன் வர்றதுனால இந்த வருஷம் ஆதாயம் எட்டு பங்கு, விரயம் பதினாலு பங்கு. செலவினங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த செலவினங்களுக்குரிய வருமானம் கடன் வாங்கி நீங்கள் செலவினங்கள் பண்ணுற சூழ்நிலைகளில் உருவாகும். அந்த கடன் வாங்கினீங்க அப்படின்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் அடைச்சிருவீங்க. அதனால் நல்ல செயல்களுக்கு, சுப செலவுகளுக்கு, தொழில் விருத்திக்காக அல்லது குடும்பத்தில் இருக்கிற சுப செலவுகள் செய்கிறதுக்காக கடன் வாங்குங்க. அதற்குரிய பண உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷம் ராஜாவாக உங்கள் அஷ்டமாதிபதி சூரியன் வர்றதுனால உடல் உஷ்ணம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காரமான பொருள்களை எல்லாம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நல்லது. அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் இந்த இதில் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத நீங்கள் தவிர்த்துக்கோங்க. பணமாக இந்த வருஷம் மற்றவங்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக திரும்பி வர்றதில் நிறைய காலதாமதமாகும். அதனால் கடன் கொடுக்கறத முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. இந்த வருஷம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் எட்டு பங்கு, விரயம் பதினாலு பங்கு அப்படின்னு இருக்கிறதுனால பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது பணம் திருடவும் வாய்ப்பு இருக்குது, திருடர்களால் களவாடவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது நல்லது. இந்த வருஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இனிமேல் சனியினால் எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. அதனால் குரு பகவான் கொஞ்சம் தோஷம் இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை இந்த வருஷத்தில் ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்கிட்டு வாங்க. அந்த குரு பகவானுக்கு ஒரு கிலோ மஞ்சத்தூள் கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை உலக நிறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருஷத்துக்கு அறுபத்தஞ்சு சதவீத நன்மைகளோட நிறைவான வாழ்க்கையை பெறுவீங்க.